கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இறைமைந்தன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பின் ஸ்தோத்திரங்களை வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 147 12வது வசனம், எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்தரி. அல்லேலூயா. தாவீது ராஜா சொல்லுகிறார், எருசலேமே கர்த்தரை ஸ்தோத்திரி என்று சொல்லுகிறார். ஏன் ஒரு பட்டணத்தை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார் என்றால், ஒருவேளை பட்டணம்னா அந்த பட்டணத்தில் இருக்கிற மக்கள் ஏன் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க வேண்டும் என்றால், ஆண்டவர் அந்த பட்டணத்திற்கு அப்படிப்பட்டதான நன்மைகளை செய்திருக்கிறார், அப்படிப்பட்டதான பாதுகாப்பை கொடுத்திருக்கிறார், அப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்தினாலே நிறைத்திருக்கிறார். ஒருவேளை அந்த பட்டணத்திற்கு எப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை கொடுத்தார் என்று நாம் வேதத்தில் அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. நான் வாசிக்கிறேன். அவர் உன் வாசல்களின் தாழ்பால்களை பலப்படுத்தி உன்னிடத்தில் உள்ள உன் பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறார். அவர் உன் எல்லைகளை சமாதானம் உள்ளதாக்கி உச்சிதமான கோதுமையினால் உன்னை திருப்தி ஆக்குகிறார். அல்லேலூயா. அழகாக வசனம் சொல்லுகிறது. முதலாவது என்ன பண்றாரா, அவர் அந்த தேசத்தினுடைய வாசல்களின் தாழ்பால்களை என்ன பண்றாரா, பலப்படுத்துகிறார். அல்லேலூயா. அந்நியர்கள் சத்துருக்கள் உள்ளே வராதபடி முதலாவதாக அந்த தாழ்பால்களை என்ன பண்றாரு, திறக்க முடியாதபடி என்ன பண்றாரு, பாதுகாப்பாக பலப்படுத்துகிறவராக இருக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அந்த தேசத்தில் இருக்கிற பிள்ளைகளை ஆண்டவர் என்ன பண்றாரா, ஆசீர்வதிக்கிறார் என்று வசனம் சொல்லுகிறது. அது மாத்திரமல்ல, உன் எல்லைகளை சமாதானம் உள்ளதாக்கி. இன்றைக்கு எல்லைகள் சமாதானம் இல்லாமல் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். அல்லேலூயா. போர்கள் எங்கே எல்லா இடத்திலும் போர்கள் நடந்து கொண்டிருக்கிறது. சண்டைகள்ல எல்லைகளில சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த தேசத்தை ஆண்டவர் என்ன பண்றாரா, சமாதானம் உள்ளதாக்குகிறேன் ஆக்கி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, உச்சிதமான கோதுமையினால, அல்லேலூயா, நல்ல தரமான விளைச்சல்களை அல்லது உணவை ஆண்டவர் என்ன பண்றாரு, கொடுக்கிறவராக இருக்கிறார் என்று வசனம் சொல்கிறது. கொடுத்திருக்கிறார் அந்த பட்டணத்திற்கு. எனவே அந்த பட்டணத்தில் இருக்கிற ஜனங்கள் என்ன பண்ணும், ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். ஒருவேளை அப்படிப்பட்டதான ஆசீர்வாதத்தை எருசலேமுக்கு மாத்திரமல்ல, நமக்கும் ஆண்டவர் என்ன பண்றாரு, கொடுத்திருக்கிறார், உங்களுக்கும் கொடுக்க இருக்கிறார். அல்லேலூயா. எனவே நீங்களும் உங்களுடைய தாழ்பாள்களை ஆண்டவர் என்ன பண்றாரு, உங்களுக்கு பலப்படுத்துவார். உங்களுடைய பிள்ளைகளை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அது மாத்திரமல்ல, உங்களுடைய எல்லைகளை ஆண்டவர் என்ன பண்றாரு, சமாதானம் உள்ளதாக்குவார். உங்களை உச்சிதமான இல்ல கோதுமைன்னு சொல்றதை விட நெற்களினாலே என்ன பண்றாரு ஆண்டவர், உணவினால உங்களை ஆசீர்வதிக்கிறவராக போஷிக்கிறவராக இருக்கிறார். எனவே நீங்களும் ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறீர்கள். ஏனென்றால் ஆண்டவர் செய்வார் இல்ல, இவ்வளவு நாளும் என்ன பண்ணிருக்கிறார், நமக்கு செய்து கொண்டு வருகிறார். இவை எல்லாவற்றையும் நம்முடைய வாழ்க்கையில, நம்முடைய பட்டணத்திற்கு, நம்முடைய தேசத்திற்கும் ஆண்டவர் என்ன பண்றாரு, இப்படிப்பட்ட நன்மைகளை ஆசீர்வாதங்களை ஆண்டவர் செய்து கொண்டு வருகிறார். நாமும் ஆண்டவருக்கு ஸ்தோத்தரிக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். எனவே நீங்கள் இந்த காலை வேளையில உங்களுடைய தாழ்பாள்களை ஆண்டவர் பலப்படுத்தி இருக்கிறார், உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்திருக்கிறார், உங்களுடைய எல்லைகளை சமாதானம் உள்ளதாக்கி இருக்கிறார், உங்களை உச்சிதமான கோதுமையினாலே உங்களை ஆண்டவர் திருப்தியா இருக்கிறார். எனவே நாம் ஆண்டவரை ஸ்தோத்தரிப்போம். ஆண்டவர் செய்த நன்மைகளுக்காய் ஸ்தோத்தரிப்போம். இனியும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்ய போகிற, கொடுக்க போகிற நன்மைகளுக்காக, ஆசீர்வாதங்களுக்காக ஆண்டவரை நாம் ஸ்தோத்தரிப்போம். நிச்சயமாகவே ஆண்டவர் தொடர்ந்து இப்படிப்பட்ட நன்மைகளினாலே உங்களை வழிநடத்துவாராக. God bless you.